அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாதகம் வந்து ஒரு மருத்துவ ஃபீல்டில் உள்ள ஒரு முக்கியமான நபரோட ஜாதகம் தான். அவர் என்ன ஃபீல்டில் இருக்கார் அப்படிங்கிறத நான் அப்படி ஜாதகம் சொல்ல சொல்ல சொல்றேன். இப்போ வந்து ஜாதகம் வந்து வந்துகிட்டு இருக்குது. இது என்கிட்ட கன்சல்டிங் வந்த ஜாதகம் தான். லக்னம் கடக லக்னம், லக்னத்திலே ராகு, மூன்றாம் இடத்துல குரு சனி, ஏழாம் இடத்துல சந்திரன் கேது, எட்டாம் இடத்துல புதன், ஒன்பதாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் செவ்வாய். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பிறந்த ஜாதகம். இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு சனியும் குருவும் நெருக்கமா இருக்கும். சனி அதிக சுபத்துவமா இருக்காரு அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதகத்துல பெசிபிக்கா சனி வந்து ஒரே நேரத்துல குருவோட ஒரு டிகிரி இணைஞ்சி சுக்கிரனோட, அதுவும் உச்சம் பெற்ற சுக்கிரனோட நேரடி பார்வையில இருக்கிறதுனால சனி தான் வந்து அதிக சுபத்துவம். அதே நேரத்துல செவ்வாயும் வந்து சுக்கிரனோட இணைவுல குரு குருவோட பார்வையில குருவோட வீட்டுல இருக்கிறதுனால செவ்வாய் சனி இவங்க ரெண்டு பேரும் அதிக சுபத்துவமா இருக்கிறதுனாலையும் செவ்வாய் நவாம்சத்துல தனுசு வீட்டுல உட்காந்துருக்காரு. அதே நேரத்துல வந்து சனி சனி வந்து மேச வீட்டில் தான் நவாம்சத்துல உட்காந்துருக்காரு. அங்கேயும் குருவோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்போ வந்து ரெண்டு இதுலயுமே செவ்வாய் சனி அதிக சுபத்துவமா இருக்காங்க. இவர் வந்து சொன்னது வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறாரு. அதே நேரத்தில் அவர் வந்து ஊசி, அதாவது சிரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஊசியை வந்து மெடிக்கல் ரெப்லேயே வந்து அந்த ஊசி, இவங்க வந்து ஊசியை தயாரிக்கிற கூடிய கம்பெனிக்கு வந்து அந்த ஊசியை வந்து மெடிக்கல்ல சப்ளை பண்றது, ஆஸ்பத்திரியில் சப்ளை பண்றது, அந்த மாதிரி இதுல வந்து ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் தான். இப்போ அவர்கிட்ட கேட்கும்போது வந்து டேப்லெட்லாம் நீங்க பண்றது இல்லைங்களாங்க அப்படின்னா, டேப்லெட்னா வந்து முழுக்க முழுக்க அங்கே சனியோட தொடர்பு தேவை கிடையாது. வந்து மெடிக்கல் ஃபீல்டுங்கச்சுல வந்து அது வந்து செவ்வாயின்னு போயிடும். ஆனால் அங்கே சனி தொடர்புல இருக்கிறாருனாலே அப்போ வந்து மருத்துவ உபகரணம் அப்படின்னு வந்துடணும், உபகரணம்னு வந்துடணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு வந்து செவ்வாயும் சனியும் இருக்கிறதுனால டேப்லெட் நான் கொஞ்ச நாள் தாங்க பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை விட்டு விலகிட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லு இந்த சிரேஞ்சு கம்பெனியில தான் இருக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாவே வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக போய்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னாரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரு திசையில ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்குது. ராகு வந்து சந்திரனோட பார்வையில சந்திரனோட வீட்டில் இருக்காரு. ஒளி கிரகங்களோட வீடோ பார்வையோ வந்து ராகுக்கு வந்து நல்ல பலன்களை செய்யறதில்லை. வேற எந்த தொடர்பும் ராகுக்கு சுபரோட தொடர்பு இல்லை. குரு திசை ஏற்கனவே வந்து சனியோடையும் அந்த அதே நேரத்தில் வந்து செவ்வாயோட இணைவுல வந்து நல்லா இல்லை குரு வந்து. ஏன்னா ஒரு பாவிகளோட இணைந்த சுபர்கள் வந்து அந்த அவரோட சுப ஒளியை பாவிகள்கிட்ட இழந்துருவாங்க. அந்த பாவ கிரகம் வந்து தசை நல்லா இருக்கும். ஆனால் சுப கிரகங்களோட தசை வந்து அந்த அளவுக்கு விசேஷமா இருக்காது. என்ன இருந்தாலும் உச்ச சுக்கிரனோட பார்வையில் அவர் இருக்கிறதுனாலையும் சனி செவ்வாயோட தொடர்பு பெற்றாலும் முதல்ல பாவத்துவம் அடுத்து சுபத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தசை ஏதோ வந்து இவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒன்றும் மோசமா இல்லை. பிளஸ் அப் அண்ட் டவுன் அந்த தசாபுத்திகள் அடிப்படையில் இருந்திருக்கு. அடுத்து வந்து சனி தசை வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துல இருந்து இவங்களுக்கு வந்து சனி திசை நடக்கும். சனி திசை வந்து கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் நல்லது சேர்வர் கிடையாது. இருந்தாலும் இவங்க கடக லக்னமா இருந்து ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் உள்ளவர் ஏழாம் வீட்டுக்கு கோணத்திலையும் எட்டாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு நட்பு நிலைமையில மூணாம் இடமான உபஜயஸ்தானத்துல அதிக சுபத்துவமா உட்கார்ந்து இருக்கிறதுனால எந்த விதத்திலையும் இந்த சனி திசை வந்து இவங்களுக்கு கெடுக்காதுங்க. நல்ல விதமா தான் இருக்கும், நல்ல நிலைமையில தான் இருப்பாரு, தொழிலெல்லாம் நல்லா இருக்கும். இந்த மருத்துவ ஃபீல்டுலேயே இந்த உபகரண தயாரிப்புலேயே மேல மேல நல்ல முன்னேற்றம், நல்ல தனவரவு, குடும்ப ஒற்றுமை எல்லாமே வந்து குரு திசையை விட சனி திசை வந்து நல்லா கொடுக்கும், நல்லாவே இருப்பார். எப்பவுமே வந்து ஜாதகம் வந்து நான் சொல்லும்போது சில பாயிண்ட்களை வச்சு நான் லக்னத்தை வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து பலன் சொல்லுவேன். சும்மா அவங்க கொடுத்த ஜாதகத்துக்கு நம்ம பலன் சொல்லி அதில் அர்த்தமே இல்லைங்கிறதுனால சில கேள்விகளை கேட்டு லக்னத்தை உறுதிப்படுத்தினதுக்கு பின்னாடி தான் நான் பலன் சொல்ல ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி வந்து லக்னத்திலே ராகு இருக்கிறதுனாலையும் ராசிக்கு, அதாவது ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு லக் லக்னத்துக்கும் ராசிக்கும் ராகு கேதுகள் தொடர்பு இருக்கிறதுனால நான் லேட் மேரேஜான்னு கேட்டேன். ஆமாங்க லேட் மேரேஜ் ஆனதுனாரு. அதுக்கப்புறம் லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டோட சனியோட தொடர்புல, லக்னத்துக்கோட ஐந்தாம் வீடு வந்து சனி தொடர்புல இருக்கிறதுனால முதல் குழந்தை வந்து பெண் குழந்தையா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து ரெண்டு குழந்தையுமே பெண் குழந்தை தான் சொன்னாங்க. ஏன்னா அங்கே வந்து புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு சனியுடன் இணைந்து பாவத்துவமாகி அதுக்கப்புறம் தான் சுக்கிரனோட பார்வையில சுபத்துவம் ஆகிறாரு. அஞ்சாம் இடத்துக்கு வந்து சனி பார்வை மட்டும் தான் கிடைக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது குழந்தை உண்டு. இப்ப குரு வந்து முழுசா கெட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அங்க குழந்தைகளே இல்லை. அவர் ஓரளவு பாதிச்சு சுபத்துவம் அடைகிறது ஆண் வாரிசை மட்டும் தடை பண்ற அமைப்பு, தாமத புத்திர பாக்கியத்தை கொடுக்குற அமைப்பு. அந்த அடிப்படையில் வந்து ரெண்டுமே பெண் குழந்தைகள் பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை வந்து உங்க கூட நான் பகிர்ந்துட்டதுல வந்து எனக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி வந்து இன்னொரு நாள் இதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.